ஹலோ.
பொருளே இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை வயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே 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 ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே.
ஹலோ ஹலோ ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. திரேகிதா திரேகிதா யுவாவரி நான்கு கலியுகம் என்று சொல்லக்கூடிய சக்தி பார்த்தாயா?
சுவாமி.
உலகத்திலே இந்த நான்கு கலியுகத்திலையும் மூன்று கலியுகமாகப்பட்டது நடந்து முடிந்து விட்டது. இந்த நான்காவது கலியுகத்திலையும் நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன். உலகத்தில் நீதி இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, சக்தி இல்லை. உலகத்தில் உள்ள தெய்வத்துக்கள கண்களை இல்லை என்று சொல்லி ஊர் மக்கள் நாட்டு மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் பேசுகிறார்கள்? எதற்காக பேசுகின்றார்கள்? முன்னர் காலத்தில் மயூசாக மட்டுமன் உலகத்தில் மூன்று வரங்கள் கேட்டான். கொடுக்க முடியாது என்று சொல்லி சொன்னேன். அப்பொழுது அன்னவனாகப்பட்டவன் என்ன சொன்னான்? உலகத்தில் அக்கிரமத்தை நிறுத்தால், அக்கிரமமாகப்பட்டது வளர்த்தால் தாங்களாகப்பட்டது உலக மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அப்பொழுது எனக்கு நான் தகுந்த வரத்தை பெற்றுக் கொள்வேன் அப்படி என்று சொல்லி அன்னவன் சொன்னான். இருந்தாலும் ஒரு காலத்தில் உனக்கு அந்த வரத்தை கொடுக்க முடியாது என்று கேட்டேன். அப்பொழுது அன்னவனாகப்பட்டவன் அன்னவன் மூன்று வரத்தை பெற வேண்டும் என்பதற்காக உலகத்திலே பங்குனி சித்திரை வைகாசி மாசம் பார்த்து இந்த உலகத்திலே அன்னவனாகப்பட்டவன் அக்கறையாகப்பட்டது ஒன்று வளர்த்தான். உலக மக்கள் பாதிக்கப்பட்டு ஓடினார்கள். அப்பொழுது நான் பார்த்தேன், என்ன காரணம் சொல்லி பார்க்க வேண்டும் என்பதற்காக உலகத்தில் தோன்ற பொழுது மையூச அரக்கனாகப்பட்டவன் உலகத்தில் அல்லுமகளும் அறுபது நாள்களாகவும் சிவா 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 என்று சொல்லி சிவபூசைகளை செய்தார்கள். அப்படி சிவபூசைகளை செய்த காரணத்தினால் உலகத்தில் அன்னவனை தவத்தை வச்சு உலகத்தில் தோன்றினேன். தோன்ற பொழுது அன்னவனாகப்பட்டவன் என்ன கேட்டான்? ஈசா, எனக்கு உலகத்தில் மூன்று வரங்கள் வேண்டும். அந்த மூன்று வரத்தை கொடுத்தால் இந்த அக்கிரமத்தை நிறுத்துகின்றேன். இல்லை என்று சொல்லி சொன்னால் மண்ணோடு மண்ணாக மறைந்து விடுகின்றேன், என்னோட உயிர்களை போக்கின்றேன் என்று சொல்லி சொன்னான். அவன் சொன்னான். அப்பொழுது உனக்கு என்ன வரங்கள் செய்தேன்? அப்பொழுது அன்னவனாகப்பட்டவன் என்ன கேட்டான்? ஆண்கள் வர்க்கத்தை அடியோடு அழிக்க வேண்டும், பெண்கள் கற்பங்களை சூறையாட வேண்டும், எந்த ஆட்சத்தாலுமே என்னை அழிக்கக்கூடாது சொல்லி வரங்கள் கேட்டான்.
இப்படிப்பட்ட கடுமையான வரத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றாயே, உனக்கு எப்படிப்பட்ட இறப்புகள் கேட்டேன். அப்பொழுது அண்ணவன் சமர்த்தம் சொன்னான், உலகத்தை நான் இறக்கக்கூடாதுன்னு சொல்லி அண்ணவன் வரம் கேட்டான். பிறப்பு என்று சொல்லி கொண்டு இருந்தால் யாராக இருந்தாலும் இறப்பதுதான வழக்கம், அதுதான் உலகத்தில் உள்ள காலகட்டம் என்று கேட்டேன். அண்ணவனை உணர்ந்து விட்டான். இருந்தாலும் அண்ணவனை இறக்கக்கூடாது என்பது மனசுல நினைத்து உலகத்தில் உள்ள விரும்பிக்கெல்லாம் ஒரு பிரசவத்திலே எத்தனை குழந்தைகள் பிறக்கும் என்று கேட்டான். அப்பொழுது நான் சொன்னேன், ஒரு பிரசவத்திலே ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை, அதிசய சக்தி வரை மூன்று குழந்தை வரை பிறந்திருக்கின்றது, அதுதான் உலகத்தில் உள்ள காலகட்டம் என்று சொன்னேன். அப்பொழுது அண்ணவனாகப்பட்டவன் என்ன கேட்டான், உலகத்தில் என்னை அழிக்க வேண்டும் என்றால் ஐம்பது வயதில் ஒரு விருமணிக்கும் அறுபது வயதில் ஒரு ஆண்மகனுக்கு ஒரே பிரசவத்தில் ஏழு பெண்கள் நிற்கப்பட்டதா பிறக்கட்டும், ஏழு சக்தியாகப்பட்டது ஒரு சக்தியாக மாறட்டும், என்னை அழிக்கட்டும் என்று சொல்லி வரங்கள் கேட்டான். அண்ணவனுக்கு அந்த வரத்தை கொடுத்து விட்டு கையில் இருந்து சென்று விட்டேன். இப்பொழுது ஆண்கள் வர்க்கத்தை அணுவிட அளிக்கின்றான், பெண்கள் கற்பங்களை சூறையாடுகின்றான், எந்த ஈவு இறக்கங்கள் இல்லாமல் மண்ணோடு மண்ணாக மறைத்துக் கொண்டிருக்கின்றான். அதனால் உலகத்திலே இப்படியே விட்டு வைத்தால் உலக மக்கள் எல்லாம் அழித்து விடுவான். அதனால் அந்தவனை அழிக்க வேண்டிய சக்தி அது ஒன்னால் மட்டும்தான் முடியும்.
சுவாமி, தங்களை நினைத்தால் எனக்கு வருத்தமாக இருக்கிறது.
சக்தி, என்ன வருத்தம் தாயி?
மகிஷாசூரன் என்பவன் அரக்கன் என்று தாங்களுக்கு முன்பதாகவே தெரியும்.
உண்மைதான்.
இருந்தும் மரணம் இல்லாத வரத்தை கேட்டான் என்று தாங்கள் மறுக்காமல் கொடுத்து விட்டீர்கள்.
சரி
இப்பொழுது இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களே.
சக்தி,
மகிஷாசூரன் என்பவன் ஒரு அரக்கன். அரக்கன்.